ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள் இன்னைக்கு போன கோவில் தான் அந்த செங்கல் மகேஸ்வர கோவில். அங்கே சிவனும் பார்வதியும் அமைந்திருக்காங்க. இங்கே வந்து என்ன சிறப்பு அம்சம்னா, நம்ம கோவில் வந்து அதுக்கு உள்ளாடி போகும்போது வந்து பழங்காலத்து கோவில் மாதிரி ரொம்ப கட்டமைச்சு ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப பெருசாக இருக்கு. நீங்கள் இங்கிட்டு போகும்போதே அது ஒரு கோவிலுன்னே சொல்ல மாட்டாங்க, ஒரு கொட்டாரம்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் சூப்பராட்டு. அதுக்கு ஃப்ரண்டில் வந்து ரெண்டு யானை கொடுத்துருப்பாங்க. அது ஒரிஜினல் யானை மாதிரியே இருக்கும் நம்ம அந்த இதில் வந்து. அது அடுத்தது வந்து நம்ம உள்ளாடி போகும்போது 108 விநாயகர் சிலை இருக்குது. அடுத்தது வந்து உள்ளாடி வந்து அதை விநாயகர் வந்து எப்படின்னு என்ன வித்தியாசம் வித்தியாசமான விநாயகர் தோற்றத்தில் அமைஞ்சிருக்கும். அங்கே அடுத்தது வந்து பெரிய ஒரு சிவலிங்கம் இருக்கும். பெரிய சிவலிங்கத்துக்கு உள்ளாடி வந்து குகை மாதிரியே போகும். குகை மாதிரி போய் அதுக்குள்ளாடி வந்து நம்ம சிவலிங்கம் வந்து வித்தியாசமான சிவலிங்கம் எல்லாம் இருக்கும். அதுக்கு 7வது மாடியில் வந்து தளத்தில் வந்து அது வந்து என்னென்னா அது வித்தியாசமான சிவலிங்கம் வந்து அதில் ஒரு சிவலிங்கத்தை அமைச்சிருப்பாங்க. அதுவும் நல்லா இருக்கும். பின்ன வந்து வீடியோ ஒன்றும் அதில் எடுக்க முடியாது. காரணம் என்னென்னா அது இருட்டாக இருக்கும் கொஞ்சம், அதனால அப்படி எடுக்க முடியாது. அது அடுத்தது ஒரு நாகதோஷம் தீக்கிய வந்து அதுக்கு ஒரு இது இருக்குது பரிகாரத்துக்கு. அதுவும் நல்லா இருக்குது. அங்கே எல்லாம் நல்லா இருக்குது. பூக்கள் அதில் வந்து நிறைய பூக்கள் எல்லாம் அந்த அலங்காரப்படுத்தி நிறைய நட்டிருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த அது என்ன விசேஷம் என்ன நமக்கு என்னங்கிற விசேஷமான இது என்னன்னா அந்த கோவிலுக்கு இதில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னத்துன்னா அங்கே ஒரு முனிவர் நேரமே இருந்திருக்காரு. அந்த முனிவர் வந்து தான் இறந்ததில் தான் அந்த பீடம் அமைச்சு அந்த பீடத்தை வச்சு தான் அவர் அமைச்சு இருந்திருந்தார். அந்த அமைச்சு தான் அந்த கோவிலாக மாறிடுச்சு. இது பழங்காலத்தில் உள்ள ஒரு கதை. அது அந்த கோவில் வந்து 108 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. பழமையான கோவில் நிறையா வருஷ கணக்காக இருந்து அதுக்கப்புறம் தான் இந்த பெரிய ஒரு கோயிலை இந்த அந்த ஊர் மக்கள் வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்க, நல்ல சூப்பராக இருக்கும். நீங்கள் அங்கே போனால் அந்த கோயிலில் ஒரு மணிக்கூர் போல் வந்து அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகியதே தெரியாது. இப்படி ஒரு புதுமையான ஒரு கோவில் அமைச்சு அந்த அந்த கோவில் கமிட்டியாளர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நமக்கு பார்வைக்கு வந்து மனசுக்கு ரொம்ப நிம்மதியை தந்திருக்காங்க. எனக்கு அது ரொம்ப நல்லா பிடிச்சிருந்த அந்த கோவில் சூப்பராக இருந்து உள்ளே போகிறதும் தெரியல, அந்த கோயிலுக்குள்ளே வெளியில் வாரதும் தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்து இந்த கோயில் பழமையான கோயிலை புதுமையாக ஆக்கி அவங்க சூப்பரான இது வடிவத்தை உள்ளாடி எல்லாம் அமைச்சிருக்காங்க. நிறைய சிற்பங்கள் சிலைகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது. நிறைய அங்கே போனாலே உங்களுக்கு அந்த கோயிலுக்கு உள்ள ஒரு கோயில்னே சொல்ல மாட்டீங்க, ஒரு பெரிய கொட்டாரம் அப்படி தான் சொல்லுவீங்க. அப்படி பழங்காலத்து இது அமைஞ்சு சூப்பராக இருக்குது. அங்கே நாங்கள் இருக்கமா வந்து அந்த கோயில் தோற்றங்களும் எல்லாம் பார்க்காம ஒரு சுற்றுலா ஸ்தலத்துக்கு போன போல தான் இருந்து. ஃப்ரண்டில் தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. உள்ளாடி வரும்போது அவங்க வந்து அந்த பூக்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் வேறு லெவலுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி தான் நான் ஏற்கனவே வரைக்கும் போயிருந்தேன். அந்த டைம் வந்து இந்த அளவுக்கு இல்லை, அப்போ வேலை நடந்துகிட்டு இருந்து. இப்போ தான் அந்த ஃபுல்லாக அதை நான் பார்த்தது. சூப்பராக இருந்து எல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பின்ன அங்கே வழிபாடு கொடுத்தாங்க, அதையும் நாங்கள் சாப்பிட்டோம். வழிபாடும் வந்து நல்லா இருந்து. அப்படின்னா நாங்கள் வித்தியாசமான வழிபாடு, நான் இதுவரை சாப்பிடாத வழிபாடாக இந்த கோயிலாண்டு நான் சாப்பிட்டேன். அது எள் அந்த மாதிரி எல்லாம் போட்டு நெய் போட்டு அந்த மாதிரி பாயசம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நம்ம கோயிலுக்கு வித்தியாசம் இருக்கும் பாயசமும். அது நான் இந்த கோயிலில் எனக்கு இன்றைக்கி பாயசம் கிடச்சி சூப்பராக இருந்து நான் நல்லா சாப்பிட்டேன் பாயசம் எல்லாம். அடுத்தது அதுக்கு ஃப்ரண்டில் வந்து ஒரு மீன் வளர்த்து அப்படின்னா ஒரு அழகு பொருட்களாக மீன் எல்லாம் வளர்த்திய மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்து. அதில் ஒரு பூ வந்துருந்து. இது என்னென்னா ஒரு காட்டு இதில் உள்ள ஒரு பூவாக்கும், அதுவும் நல்லா இருக்குது. அந்த பூவும் சூப்பராக இருந்து. நாங்கள் அப்படியே அந்த கோயிலையே ஒரு ரவுண்ட் அடித்தோங்க இருந்து சுற்றி சூப்பராக இருந்து. அந்த கோயில் வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. நாங்கள் போன இடத்துல எல்லாம் வந்து இதை காட்டிலும் இந்த கோயில் வந்து நல்லா இருந்து எங்களுக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்து. எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் அங்கே அந்த கோயிலுக்கு போகணும் கண்டிப்பாக போய் நீங்களும் இந்த வீடியோ பார்க்கவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் அந்த குகைக்குள்ளே போயும் எல்லா இடத்துக்கும் போயும் கண்டிப்பாக பார்த்து இந்த வீடியோக்கு லைக்கு தாங்க, சப்போர்ட்டு தாங்க. நன்றி, வணக்கம்.